நான் உங்க டைகேஷ்னர். என்னதான் இப்போ இந்த நாடக கோஷ்டி மேலே இருக்கவங்களாம் ரொம்ப நாடகம் போட்டா துணை நடிகர்கள் இருப்பாங்கல்ல, யாரு இவங்க பீரியட்ல வேலை பார்க்குற அரசியல்வாதி, அரசு ஊழியர்கள், அவங்களும் கை நீட்டி வாய் கூசாம எல்லாம் 10,000 5,000 தான், 500 1000 எல்லாம் கேட்கறதே இல்லைங்க. கேட்கறது தப்பு தான். 500 1000 அவங்க கண்ணுக்கே தெரியாது. கேட்டா 5000 10,000 அது கொடுத்தா கூட இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன் இந்த மாதிரி பேசுற ஆளுங்க. எதுனா மேல கோஷ்க்கு நாடக கோஷ்டி இருக்காங்கல்ல, அவங்க கீழே துணை நடிகரா இருக்க அந்த டைம்ல மட்டும் துணை நடிகர் பர்மனெண்ட்ல. ஸோ அந்த 5 வருஷத்துக்கான டைம் மட்டும் இவங்க ஜாஸ்தி வேலை பார்ப்பாங்க, அதாவது காசு வாங்குறது. அந்த மாதிரி வேலை பார்த்ததுல இப்ப பட்டா பெயர் மாற்றம் செய்ய 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்ட VAO மறைந்திருந்து கையும் களவுமாக பிடித்த லஞ்ச ஒழிப்புத்துறை. சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் நீங்க சொல்றது கேட்கணும்னா சிட்டு வந்து நீங்க கேட்காத, நீங்க எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே சிட்டு நீங்க நம்பிக்கை இல்லைன்னு எந்த விதத்துல நியாயம்? நீங்க அனுப்பிச்சா பரவாயில்லையா? ஹைகோர்ட்டே முன்னாடி வந்து கிட்னி திருட்டை விசாரிக்கிட்டுன்னு சொல்லும் போது அது தப்பான் வேண்டாம்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் அப்பீலு. ஆனா அப்பீலே போக முடியாத மாதிரி நீங்க ஒரு ட்ரிக் பண்ணி அதுக்கும் ஆப்பு வச்சாங்க, சரிங்களா? இன்னொன்னுன்னா அப்ப நீங்க உங்க ட்ரிக்கை முறியடிக்கிற மாதிரி பல பேர் முன்னாடி வந்துட்டாங்க, பல பேர் சூமோட்டோ எடுங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இது முன்னாடி ஒரு 10 நாள் வெயிட் பண்ணுங்க, தெரியும். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, சூமோட்டோ போட்டதுனால பிரச்சனை உங்களுக்கு தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து இங்க சிபிஐ விசாரணை கேட்கல, சூமோட்டோவா சுப்ரீம் கோர்ட்டை விசாரிக்கணும்னா உங்க செந்தில் பாலாஜிக்கு ஆப்போசிட்டாங்க. ஏன் டெல்லிக்கு மாத்தக்கூடாது விசாரணை அப்படின்னு இருக்காங்க. தப்பில்லைன்னா அப்பயே வந்து உங்க கவர்மெண்ட் கிட்ட கேட்டிருக்காங்க, இது என்ன மாத்தலாம்னு இருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் சொல்றேன், உங்க மேல் தப்பு இல்லைன்னா எந்த கோர்ட் விசாரிச்சாலும் உண்மை தானே. அதனால நீங்க சரி சரி எங்க வேணாலும் விசாரிக்கீங்க, எங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன டைம் வேற கேட்டிருக்கீங்க. அது விசாரணைக்கு அப்ஜெக்ஷன் வேற என்னன்னு, நாங்களே எங்க கேஸுங்களை நாங்களே விசாரணை பண்ணி நாங்க தப்பு இல்லைன்னு நானே முடிவு பண்ணிக்கிறேன்னு. இதெல்லாம் எந்த விதத்துல நீங்களே அப்பாயிண்ட் பண்ணுவீங்களா, நீங்களே விசாரணை பண்ணுவீங்களா, நீங்களே தப்பு பண்ணுவீங்களா? எங்கங்க நியாயம்? அதாவது கேவலமான ஆட்சி, சரிங்களா? நாடக கொஷின் பக்கா ப்ரூவ் பண்றீங்க. நம்ம சேனல் தயவு செஞ்சு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.